அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று நடந்த தேசிய அடைவு ஆய்வு தேர்வு, அதாவது NAS exam சொல்லுவாங்க. அந்த எக்ஸாம் இன்றைக்கி நடந்து முடிஞ்சிச்சு. அதுக்குரிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். இது மூன்றாம் வகுப்புக்குரிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்க்க போகிறோம். இதுக்கு நேரம் வந்து 90 நிமிடங்கள். கீழே மொதல் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க, கீழே கொடுக்கப்பட்டுள்ள சுவரொட்டியை பார்த்து 1 முதல் 5 வரையிலான கேள்விகளுக்கு விடையளிக்கையும் கொடுத்துருக்காங்க. இந்த சுவரொட்டி என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, விளையாட்டு விழா பற்றி கொடுத்துருக்காங்க. மாணவர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் தேதி வந்து நவம்பர் 26 to 25 to November 30 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இடம் வந்து சீனா மானா மேல்நிலைப் பள்ளி விளையாட்டு மைதானம். போட்டி மட்டைப்பந்து, கால்பந்து, ஓட்டப்பந்தயம், தொடர்பு எண்ணும் கொடுத்துருக்காங்க. இந்த முதல் கொஸ்டின் வந்து எந்த தேதி விளையாட்டு விழா தொடங்குகிறதுன்னு கேட்டாங்கன்னா நவம்பர் 25, பி ஆப்ஷன் ரைட்டு. ரெண்டாவது கொஸ்டின், விளையாட்டு விழா எங்கு நடைபெற்றது? சீனா வானா மேல்நிலை பள்ளி விளையாட்டு மைதானம், ஏ ஆப்ஷன் ரைட்டு. மூன்றாவது, விளையாட்டு விழாவில் எந்தெந்த போட்டிகள் நடைபெற்றதாக குறிப்பிடப்பட்டுள்ளது? இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, மட்டைப்பந்து, கால்பந்து, ஓட்டப்பந்தயம். இதுக்குரிய ஆப்ஷன் ஏ ஆப்ஷன். நாலாவது, யாரை மையப்படுத்தி விளையாட்டு விழா ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிங்கன்னா மாணவர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளா? அப்புறம் இது யார் மையப்படுத்தியிருக்க? மாணவர்கள், டி ஆப்ஷன். அதுக்கடுத்து 5, விளையாட்டு விழாவை தொடர்பு கொள்ள எந்த எண்ணை அழைக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கீழே லாஸ்ட்டு தொடர்புக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. சி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, 91 98 76 54 32 10. அப்புறம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள கதையை படித்து 6 முதல் 10 வரையிலான கேள்விகளுக்கு விடையளிக்கவும். அது ஒரு கதை கொடுத்துருக்காங்க, தாகமுடைய சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி ஒன்று மிகுந்த தாகத்துடன் இருந்தது. அது ஒரு சுவற்றில் அருகில் தண்ணீர் குழாயை கண்டதும் அங்கு சென்றது. ஆனால் அதில் தண்ணீர் இல்லை. எனவே அக்குருவி தண்ணீரை தேட தொடங்கியது. எங்கும் தண்ணீர் இருப்பதற்கான அடையாளமே இல்லை. எனவே களைத்து போய் ஒரு மரக்கிளையில் அமர்ந்தது. திடீரென்று ஒரு சிறுமி தன் கையில் நீர் நிரம்பிய குடத்துடன் இருப்பதை பார்த்தது. அச்சிறுமி மரத்தின் கீழ் வைக்கப்பட்டிருந்த குவளையில் தண்ணீரை ஊற்றினால். உடனே சிட்டுக்குருவி கீழே பறந்து தண்ணீரை பருகியது. பின்வரும் வினாக்களுக்கு சரியான தெரிவை வட்டமிடுங்கன்னு கேட்டிருக்காங்க. இது ஆறாவது கொஸ்டின் வரும். இக்கதை எதை பற்றியதுன்னா தாகமுடைய சிட்டுக்குருவி. இதுக்குரிய ஆப்ஷன் வந்து சி ஆப்ஷன், ஒரு சிட்டுக்குருவியை பற்றியது. ஏழாவது, தண்ணீரை தேடிய பின்பு களைத்து போன சிட்டுக்குருவி எங்கே அமர்ந்தது? ஒரு மரக்கிளையின் மீது. இதுக்குரிய ஆப்ஷன் டி ஆப்ஷன். எட்டாவது, சிட்டுக்குருவி எதை தேடிக்கொண்டிருந்தது? தண்ணீரை, பி ஆப்ஷன். ஒன்பது, சிட்டுக்குருவி சுவற்றின் அருகே டேஸ் பார்த்தது, ஒரு குழாயை பார்த்தது, பி ஆப்ஷன். 10, சிறுமி டேஸின் கீழ் வைக்கப்பட்டிருந்த குவளையில் தண்ணீரை ஊற்றினாள். மரத்தின் கீழ் வைக்கப்பட்டிருந்த குவளையில். அப்புறம் இதுக்கு ஏ ஆப்ஷன். அப்புறம் கீழே கொடுக்கப்பட்ட படத்தை பார்த்து 11 முதல் 15 வரையிலான கேள்விகளுக்கு விடையளிக்க அந்த படத்தை நல்லா பார்த்துக்கோங்க. முதல் 11 கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் எத்தனை விலங்குகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 9 விலங்குகள், ஏ ஆப்ஷன். எண்ணி பார்த்துக்கோங்க. 12வது, பறவை எதன் மேல் அமர்ந்திருக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா இலையின் மேல், பி ஆப்ஷன். 13, எத்தனை கரடி குட்டிகள் படத்தில் உள்ளன? 3, D option. 14, படத்தில் நத்தை எதன் மேல் அமர்ந்திருக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா பாறையின் மேல், பி ஆப்ஷன். 15, யானை தன் தும்பிக்கையை எங்கு வைத்துள்ளது? மேல் நோக்கி, சி ஆப்ஷன். 16, படத்தில் உள்ள ஆப்பிள்கள் எண்ணிக்கை கணக்கிட்டு சரியான விடையை தேர்ந்தெடு. இங்கே ஆப்பிள் பழமும் கொடுத்துருக்காங்க, ஆரஞ்சு பழமும் கொடுத்துருக்காங்க. இல்லை ஆப்பிள்கள் எண்ணிக்கை தான் கேட்டிருக்காங்க. 6 பழங்களுக்கு மேல் தொடர் 2, கீழே வந்து 4, மொத்தம் வந்து 6. ஏ ஆப்ஷன் 6 பழங்கள் உள்ளன. 17, கீழ்கண்ட படத்தில் 3 பக்கங்களை கொண்ட பொருள் எது? 3 பக்கங்களை கொண்ட பொருள் வந்து முக்கோணம் சேப்பில் இருக்க பாருங்க, சம்சா, அதான். இதுக்கு ஆப்ஷன் வந்து சி ஆப்ஷன். அடுத்து 18, கீழே கொடுக்கப்பட்ட கடிகாரத்தை உற்று நோக்கி உனது பள்ளி தொடங்கும் நேரத்தை கண்டுபிடி. உங்கள் பள்ளியில் எத்தனை மணிக்கு தொடங்கும்னு பார்த்தீங்கன்னா 10 மணி ஆயிரும், பி ஆப்ஷன் வரும். அடுத்து நெக்ஸ்ட்டு 19. கீழ்கண்ட படத்தில் 4 நட்சத்திரங்களை கொண்ட குழுக்கள் எத்தனை உள்ளன? 4 நட்சத்திரங்கள் இருக்கிற குழுக்கள் பார்த்தீங்கன்னா 4 இருக்குது. இதுக்கு ஆப்ஷன் வந்து சி ஆப்ஷன். 20. கீழ்கண்ட விலங்குகளில் எது அதிக எடையுடையது? இது அதிக எடையுடைய பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா யானை. இதுக்குரிய ஆப்ஷன் வந்து பி ஆப்ஷன். 21. கொடுக்கப்பட்ட அட்டவணை வகுப்பு வாரியான மாணவர்களின் எண்ணிக்கை காட்டுகிறது. 1 மற்றும் 4ஆம் வகுப்புகளில் எத்தனை மாணவர்களை வருகை புரியவில்லைன்னு கேட்டிருக்காங்க. இங்கே வருகை புரிந்தவர்கள் கொடுத்துருக்காங்க, வருகை புரியாதவரும் கொடுத்துருக்காங்க. 1ஆம் வகுப்பில் வந்து மொத்தம் 8 மாணவர்கள் இருக்காங்க. 4ஆம் வகுப்பில் 4, 8 கூட்டல் 4 12 மாணவர்கள். C option. 22. தொடரில் வரும் அடுத்த எண் 3 6 9, இது 3 மடங்குகளாக போயிட்டு இருக்கா. அப்புறம் 9 கடையில் வரும் 12 வரும். இதுக்கு ஆப்ஷன் வந்து பி ஆப்ஷன். அதுக்கடுத்து 23. ராணி 15 இனிப்புகளை வைத்திருந்தால் அதில் 5 இனிப்புகளை அவளது தம்பிக்கு கொடுத்து விட்டால் தற்போது அவளிடம் எத்தனை இனிப்புகள் இருக்கும்? 10, 15லிருந்து 5 கழிங்க என்ன வரும்? 10 வரும். இது ஆப்ஷன் வந்து ஏ ஆப்ஷன். 24. சுந்தரின் அப்பா 24 மாம்பழங்களை வாங்கி வந்தார். அதில் பாதி மாம்பழங்களை தனது நண்பர்களிடம் கொடுத்தார். அப்போது சுந்தரின் அப்பாவிடம் எத்தனை மாம்பழங்கள் உள்ளன? அதாவது 24 மாம்பழம் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதில் பாதி போயிட்டுனா 12 மாம்பழம் போய் கொடுத்துருவாரா? மீதி எவ்வளோ இருக்கும்? 12 பழம் அவர் வச்சிருப்பார். இதுக்கு ஆப்ஷன் வந்து பி ஆப்ஷன் 12. 25. கீழ்கண்டவற்றில் ஏறு வரிசையில் உள்ள தெரிவினை தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்க. எல்லா நம்பரையும் பாருங்கள். ஏறு வரிசையில் என்ன இருக்கும்? சிறுசுலேருந்து பெரிய நம்பருக்கு கூட்டிக்கிட்டே போகணும். அப்படி தானே? இந்த மாதிரி இதுக்கு சி ஆப்ஷன் தான் கரெக்டாக இருக்கும் பாருங்கள். 28, 32, 45, 50. 26. சரளா ஒரு அங்கடிக்கு சென்றால் அவள் 11 ரூபாய் மதிப்பிலான ஒரு பந்தினை வாங்கினால். கடைக்காரரிடம் 20 ரூபாய் செலுத்தினால். கடைக்காரர் அவளிடம் எவ்வளவு பணம் திருப்பி கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவன் வந்து 20 ரூபா கொடுக்கா. அவர் 11 ரூபாய்க்கு பொருட்களுக்குரிய பைசாவை எடுத்துகிட்டு மீதி அவருக்கு எத்தனை ரூபா கொடுப்பாருன்னா 9 ரூபா கொடுப்பார். இதுக்குரிய ஆப்ஷன் வந்து டி ஆப்ஷன். இது வந்து 20 கழித்தல் 11 ஈக்குவல் டு 9. ஓகேயா? 20லேருந்து 11 கழிக்கணும். அடுத்து நெக்ஸ்ட்டு 27. ஆசிரியர் ஒரு மாணவனுக்கு 3 வண்ண பென்சில்களை கொடுத்தார். வகுப்பில் 9 மாணவர்கள் எனில் மொத்தம் எத்தனை வண்ண பென்சில்களை ஆசிரியர் வைத்து கொடுத்திருப்பார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு மாணவனுக்கு 3 வண்ண பென்சில் கொடுக்காங்க. 9 மாணவர் இருக்காங்கன்னா 9 பேருக்கு 3 3 கொடுத்தோன்னா ஒவ்வொருத்தருக்கும் 3 3 கொடுத்தோம். 9 பேருக்கு எத்தனை பேருக்கு எத்தனை அவங்களுக்கு எத்தனை பென்சில் கொடுத்துருப்பாருன்னா 9 × 3 9 3 27. அதுக்கு ஒரு ஆன்சர் வந்து சி ஆப்ஷன். இப்போ 28. 556 எண்ணில் 8இன் முக மதிப்பு எது ஆதுன்னு கேட்டிருக்காங்க. 8இன் முகம் அப்படின்னா 8 வந்து 10க்கள் ஸ்தானத்தில் இருக்கிறா, அப்படின்னா 80, ஏ ஆப்ஷன். அப்புறம் 29. ரவியிடம் 2 20 ரூபாய் நோட்டுகளும் 5 1 ரூபாய் நாணயங்களும் 3 10 ரூபாய் நோட்டுகளும் உள்ளன. அப்படி எனில் ரவியிடம் மொத்தம் எத்தனை ரூபாய் உள்ளது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட்டி பாருங்கள். 2 20 ரூபாய் 20 20 40ஆம். சரி, 2 20 ரூபாய்னா 20 20 40 ரூபா ஆகிட்டா. அப்புறம் 5 1 ரூபா நோட்டுனா 5 ரூபா ஆயிடுச்சு. அப்புறம் 20 கூட்டல் 5 25. அதுக்கடுத்து 3 10 ரூபானா 10 10 10 30 ரூபா ஆயிடுச்சு. அப்புறம் எவ்வளோ வரும்? 45 கூட்டல் 30 75 ரூபா வரும். இதுக்கு ஆப்ஷன் பி ஆப்ஷன்.
அப்புறம் 30, 284ஐ இடமதிப்பின் அடிப்படையில் பிரித்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. 284னா 4 வந்து ஒன்றுக்கு இடத்துல இருக்கா, 8 பத்துக்கள் இடத்துல இருக்குது, 2 வந்து நூறுகள் இடத்துல இருக்குது. அப்போனா 2 100, அப்புறம் 200 கூட்டல் 8 10னா 80 கூட்டல் 4, 4 1 1 அப்படின்னு வரும். அப்புறம் 200 கூட்டல் 80 கூட்டல் 4, டி ஆப்ஷன் is right. அடுத்து நெக்ஸ்ட்டு 31, பால் விற்பனையாளர்கள் பாலை எதை பயன்படுத்தி அளவிடுகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லிட்டர் அளவு வச்சு அளவிடுவாங்க. அதாவது இருக்கிற ஆப்ஷன் வந்து பி ஆப்ஷன். 32, ஸ்டெட்டோஸ்கோப் படம் கொடுத்துருக்காங்க. கொடுக்கப்பட்டுள்ள கருவியால் பயன்படுத்தப்படுகிறது. கருவி யாரால் பயன்படுத்தப்படுகிறதுன்னு பார்த்தா மருத்துவரால் பயன்படுத்தப்படுகிறது. இதுக்கு ஆப்ஷன் வந்து டி ஆப்ஷன். 33, தாவரங்கள் ஒளிச்சேர்க்கையின் போது கார்பன் டை ஆக்சைடை வளிமண்டலத்திலிருந்து உட்கிரகித்து டேஸ் வாயுவை வெளியிடுகிறது. அதாவது கார்பன் டை ஆக்சைடு உள்ளிழுத்து ஆக்சிஜன் வாயுவை வெளியிடும். அதுக்குரிய ஆப்ஷன் வந்து ஏ ஆப்ஷன். 34, நாம் இயற்கை சூழலில் மரங்கள் மிக முக்கியமானவை. ஏனெனில் அது கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சிக்கிறது. ஆமாம், நம்ம வெளியிடுற கார்பன் டை ஆக்சைடுலாம் மரங்கள் தான் உறிஞ்சிக்கிறது. இதுக்குரிய ஆப்ஷன் வந்து பி ஆப்ஷன். 35, கீழ்கண்ட படத்தில் நீராவி நீராக மாறும் செயல் ஆவி ஒடுக்கம், பி ஆப்ஷன். 36, கீழ்கண்ட படங்களை உற்று நோக்கி எது காட்டு விலங்குகளுக்கான வாழிடம் அல்ல என்பதை கண்டுபிடி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்குரிய ஆப்ஷன் வந்து சி ஆப்ஷன். ஏன்னா இது வந்து நகரம். அடுத்து நெக்ஸ்ட் 37, கீழ் கொடுக்கப்பட்டுள்ள படங்களில் அனைத்துண்ணியை கண்டுபிடி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அனைத்துண்ணி என்னது? இந்த குருவி, டி ஆப்ஷனாக வரும். அடுத்து நெக்ஸ்ட்டு 38, கீழ்கண்ட படத்தை பார்த்து எது மாசுபாட்டை குறைக்கும் என கண்டுபிடின்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாசுபாட்டை குறைக்கும்னு பார்த்தீங்கன்னா இது 4 படம் எனக்கு தெளிவாக தெரியல, அதனால் உங்களுக்கு எந்த ஆப்ஷன் பார்த்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சாப்புல டி ஆப்ஷன் நான் நினைக்கிறேன். அடுத்து நெக்ஸ்ட்டு 39, காடுகளில் உள்ள மரங்களை வெட்டுவதால் என்ன ஆகும்? மண் அரிப்பு ஏற்படும். 40வது கொஸ்டின், இது எதன் வாழிடம்? இது வந்து முயலுடைய வாழிடம், பி ஆப்ஷன். 41, சத்துள்ள உணவுப் பொருட்களை கண்டுபிடி. இதில் பாருங்க, பீஸா கொடுத்துருக்காங்க, பர்கர் கொடுத்துருக்காங்க, அப்புறம் சிப்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எது வந்து சத்துள்ள உணவுப் பொருள்னு கேட்டிங்கன்னா வாழைப்பழம். அப்புறம் இதுக்கு ஆப்ஷன் வந்து ஏ ஆப்ஷன். மற்றதெல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட், இது மட்டும் ஹெல்த்தியான உணவு. அடுத்து 42, கொடுக்கப்பட்ட தின்பண்டங்களில் இனிப்பு மற்றும் அதிக சர்க்கரை கொண்டது எதுன்னு கேட்டிங்கன்னா ஐஸ்கிரீம். இதுக்குரிய ஆப்ஷன் சி ஆப்ஷன். அதுக்கடுத்து 43, சாலையில் நடக்கும்போது நீ பின்வரும் போக்குவரத்து குறியீடை காண்கிறாய். இந்த குறியீடு எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம இந்த குறியீடு வந்து பள்ளி அருகில் உள்ளதுங்கிற சிம்பிளை தான் குறிக்குது. இந்த பள்ளிக்கூடத்துக்கு போகிறப்ப பையன் தூக்கிட்டு ஓடுறான்னா இது ஒரு சிம்பிள், இது ஒரு உணர்த்துறது என்னென்னா பள்ளி அருகில் உள்ளது. ஏ ஆப்ஷன் is right. அப்போ 44, கீழே கொடுக்கப்பட்டுள்ள படத்தை பார்க்க. இங்கே என்ன செயல் நடைபெற்று கொண்டிருக்கிறது? என்ன செய்கிறாங்க? இதில் மண் பானை செஞ்சிட்ருக்காங்க. அப்புறம் இதுக்கு ஆப்ஷன் வந்து மண்பானை செய்தல், பி ஆப்ஷன். 45, உலகில் நடக்கும் 5 நடப்பு நிகழ்வுகளை பற்றி நீ எழுத வேண்டும். கீழ்கண்டவற்றில் எது தகவலை அளிக்கும்? எது தகவலை அளிக்கும்னு பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர், அதாவது செய்தித்தாள். நம்ம டெய்லி நடக்கிற நடப்பு நிகழ்வுகளெல்லாம் எதில் பார்ப்போம்? நியூஸ் பேப்பரில் பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இது தகவலை அளிக்கும், அதான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆப்ஷன் வந்து டி ஆப்ஷன்.
நெக்ஸ்ட் வீடியோவில் 6th standard தேசிய அடைவு ஆய்வுத்துறை அது NAS எக்ஸாமுக்குரிய கொஸ்டின் அண்ட் ஆன்சரை பார்த்துருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.